ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோனா, சென்னை to திருப்பதி நம்ம ஏழுமலையார் தரிசனம் தான். ஃபேமிலியோடு கிளம்பியாச்சு. நம்ம ஃபேமிலியோட முதல் அம்மா அப்பா காஞ்சனாக்கா, ஜானி அண்ணன் எல்லோரும் சேர்ந்து தான் கிளம்பணும். சனிக்கிழமை மாலை 4:30 மணிக்கு நமக்கு ட்ரெயின். அங்கே நம்ம திருப்பதி போகும்போது 8:55 ஆகிடுச்சு நைட்டு. நம்ம மலை மேலே ஏறும்போது பார்த்திங்கன்னா 9:35 ஆகிடுச்சு. பஸ்ஸில் போகும்போது பஸ் பாதியிலே வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸை நிப்பாட்டி பேக்கெல்லாம் ஃபுல்லாக செக் பண்ணி தான் நம்ம மலை மேலே ஏற்றுறாங்க. நம்ம அதுக்கப்புறம் செக்கிங்கெல்லாம் முடிச்சுட்டு மலை மேலே ஏற ஆரம்பித்தோம். போகும்போதே கண்கொள்ளா காட்சிங்க. மலை மேலே உள்ள நம்மளோட ஏழுமலையானோட சிம்பிள் தெரிஞ்சது, ஆஹா அருமையாக இருந்தது. ஓகே, அதுக்கப்புறம் நம்ம ஃபுல்லாகவே பஸ்ஸில் தான் ட்ராவல் பண்ணணும். அங்கே போய் பார்த்தோம்னா அடடடா, அன்னதான சாப்பாடு யாருக்காவது கிடைக்குமாங்க? நமக்கு கிடைச்சது. வயிறு நிறையா சாப்பிட்டாச்சு. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சாதம், சாம்பார், சக்கரை பொங்கல், துவையல் எல்லாமே வச்சுருந்தாங்க. அருமையாக இருந்ததுங்க சாப்பாடு. சாப்பிட்டுட்டு நம்ம வந்து மொட்டை போட்டுட்டு மலை மேலே மறுபடியும் நம்ம சாமியை குடோனுக்காக போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா 12:30 ஆகிடுச்சு. நம்ம மொட்டையெல்லாம் போட்டு கிளம்புறதுக்கு. போய்கிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா நல்ல க்ரௌடுங்க. ஆனாலும் நம்ம சாமியை தரிசனம் பண்ணியே ஆகணுங்கிற இதில் கிளம்பியாச்சு. ஆனால் போகும்போது நீங்கள் ஒன்று செய்யுங்க மக்களே, கொஞ்சம் கல் உப்பு வெல்லம் இதை வந்து நம்ம பேக்கில் ஹேண்ட் பேக்கில் போட்டு வச்சுக்கோங்க. ஃபுல்லாக தரிசனம் எல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்து அந்த கல் உப்பை வந்து என்ன பண்ணுங்கள், சமையலில் சேர்ப்போம் இல்லைங்களா, அது கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம தரிசனம் எல்லாம் முடிச்சுட்டு மார்னிங் வெளியில் வரும்போது திங்கட்கிழமை காலையில் நான் 3:30 4 மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா 24 மணி நேரமும் நமக்கு அங்கே வந்துட்டு பிரசங்கம் நடந்துக்கிட்டே இருக்குது. அழகாக இருந்ததுங்க, மனசுக்கு நிறைவாக இருந்தது. அடுத்து நம்ம வந்து பர்ச்சேசிங் ஆரம்பித்தாச்சு. நம்மளுக்குமே தேவையான பர்ச்சேசிங் எல்லாம் பண்ணிக்கிட்டு நம்ம காலையிலேயே அங்கேருந்து ஒரு 6:30 இருக்கும் நம்ம மலை மேலேருந்து கீழே இறங்கும் போது பஸ் ஏறி கீழே வந்துட்டோம். வரும்போதுமே பச்சை பசேன்னு அழகாக இருந்ததுங்க மலை மேலே. மன நிறைவோடு நம்ம கீழே இறங்கி வந்தோம். வந்துட்டு நம்ம ரயில்வே ஸ்டேஷன் வரும்போது 7:45. நமக்கு ட்ரெயின் 10:10க்கு தான். நம்ம சென்னை வந்து ரீச் ஆகும்போது 12 மணி ஆகிடுச்சு, 2 மணி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் சென்னையில் செம்ம மழைங்க, அதுலேயே நனைஞ்சிக்கிட்டே வீட்டுக்கு வந்தாச்சு. சாயந்தரம் ஏழுமலையானுக்கு நல்ல பூஜை பண்ணி நம்ம ஸ்வீட் பொங்கல் செஞ்சு அந்த லட்டையும் வச்சு சாமி நிறைவாக கும்பிட்டாச்சுங்க. உங்களுக்கும் இந்த ஏழுமலையான் நான் எல்லா செல்வ செழிப்பையும் கொடுக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கோங்க. இந்த திருப்பதி தரிசனம் எனக்கு மன நிறைவாக இருந்தது, உங்களுக்கும் இருந்திருக்கும்னு நம்புகிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.